Hi friends, arp coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், Reserve Bank of India, platinum jubilee 1935 to 2010, 5 முகம் கொண்ட star coin, Hyderabad mint நாணயம். இந்த நாணயம் ரொம்ப ரேரான நாணயம். பின்புறம் அசோக முத்திரையுடன் கூடிய ருபீஸ் இந்தியா என்றும் சத்தியமே ஜெயமே என்றும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் 5 முகம் கொண்ட நாணயம், hyderabad mint நாணயமாக இருப்பதால் இந்த நாணயத்திற்கு அதிகமான மதிப்பு உண்டு. இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 1 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விலை போகும். பொதுவாக star குறியீடு உள்ள நாணயங்களுக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம். இந்த மாதிரி நாணயங்களை சேகரிப்பாளர்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த நாணயங்களை வாங்குவதற்கு சில வெப்சைட் தளங்கள் உள்ளன. coinbazzar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களில் பொருள்களை வாங்கலாம், விற்கலாம். அதில் விற்பனையாளராக பதிவு செய்து உங்களிடம் இருக்கும் நாணயங்களை விலை நிர்ணயித்து விற்பனை செய்து கொள்ளலாம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.